நாம் நாமத்தை சொல்லும் பொழுது நம்முடைய மனதின் முழுமையை அதில் போடுகிறோமா என்பது சந்தேகம். எத்தனை எத்தனை எண்ண ஓட்டங்கள் திரும் திரும் என்று மனம் எங்கோ அலைவதை உணர முடியும். ஆனால் வாய் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கும். ஆனால் இங்கு இருக்கும் அந்த சக்தி அதோடு சேரும் பொழுது ஒரு பெரும் அலையாக வடிவெடுத்து நம்மை அடித்துச் செல்லும். ஆக இவ்வளவு பெரிய சக்தி மிகு சன்னதியில் இந்த நாமத்தை நாம் அனைவரும் கூடி ஒரு மணி நேரம் தினம் தினம் இப்பொழுது சில வருடங்களாகவே நடந்து கொண்டிருப்பது பெரும் கருணை பேராறு. இதை கொண்டாடி கொண்டாடி ஆழ்ந்த நன்றியோடு இந்த நாம சங்கீர்த்தனத்தை நாம தாமரைகளாக பகவானுடைய திருவடி தாமரைகளில் சமர்ப்பித்து விட்டோம், சமர்ப்பித்துக் கொண்டே இருப்போம். அதுபோல்.